ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சார், துலா ராசி விசாக நட்சத்திரத்துக்கு வேலை வாய்ப்பு, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது எப்படி இருக்கும்?
சங்கருடைய இயக்கத்தில் ஜென்டில்மேன் ஒரு படம். அதில் வந்து நம்பியாரும் அர்ஜுன் சாரும் ஒரு கதாபாத்திரம் நடிப்பாங்க. நம்ம அர்ஜுன் வந்து சார் வந்து ஒரு கோவத்தில் பூணுல அவுக்கிறதுக்கு பார்ப்பார். அப்போ அதே பூணில் என்ன பண்ணுவார்னா, நம்பியார் பெரட்டி போட்டு, அதாவது அவங்க அம்மாவுடைய ஒரு காரியம் முடிஞ்சதுக்காக இடது பக்கம் போட்டிருப்பார் அர்ஜுன். அப்போ திருப்பி என்ன பண்ணுவார்னா, வலது பக்கம் போட்டு சொல்லுவார், சத்திரியனாக இருக்கிறத விட சாணக்கியனாக இரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இந்த ஒரு வாக்கை இந்த வருஷம் ஒரே ஒரு தடவை நீங்கள் கீப் it பண்ணி பாருங்க, நிச்சயமாக அந்த சாணக்கிய தந்திரங்கள் துளாராசிக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க.
அது என்ன சாணக்கிய தந்திரங்கள்னா என்ன செய்யணும்? அது நிறைய பேர் புரிஞ்சுக்க முடியாது.
சமயோஜித புத்திங்க, யுக்தி, ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அந்த யுக்தியை பார்த்து அடிக்கிறது. யார் மனசுக்கு யாருக்கு என்ன தேவை, எங்கே எப்படி பேசணும், யாரை கவுக்கணும், இது அத்தனையும் துளாராசியோட கைவந்த கலை.
ம்.
அதுக்கு சில ஸ்டேஜ் கிடைக்காது, அதனால இப்போ தவறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சில ஸ்டேஜ் இல்லை, நிறைய ஸ்டேஜ் இப்போ அவங்களுக்கு கிடைக்க போகுது.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.